வணக்கம் அண்ணன்.
வணக்கம்.
அண்ணோட பேர்?
ஜெயரத்னம், ஜெயான்னு சொல்லுவாங்க.
ஜெயாண்டி சொல்கிற ஜெயரத்னம். மட்டக்களப்பு தேற்றாத்தீவு.
தேட்டாதீவு.
தேற்றாத்தீவு. பாவ செய்கையில் ஈடுபட்டிருக்கிறீர்கள்.
ஓமோ.
அதுவும் ஒரு பெரிய பரந்த ஒரு நிலப்பரப்பில் செஞ்சிருக்கிறீர்கள் என்ன?
ஓமோம்.
ஆ
நான் வைக்க வைக்க பயிரெல்லாம் செய்த நான் செய்த நான் கூடுதலாக லொஸ்ட் ஆகிட்டேன்.
ஆ ஆஹா
லொஸ்ட் ஆகி கொஞ்சம் இந்த இந்த வார வருமானத்துக்கு ஏற்ற செலவு தான் கூட போய் கொண்டிருக்கு. அதனால் வருமானம் கொஞ்சம் குறைவு.
ஆஹா
அதனால் இப்போ பாவையை கொஞ்சம் நமக்கு இந்த என்ன கூலி ஓ சீசனுக்கும் இந்த கூலி சம்பளம் எல்லாம் மிகவும் நம்மளே செய்யலாம்.
ஆ ஆ சீசனுக்குரிய தொழில் மாதிரி என்ன? ஆ அந்த ஆயிறது அதுகள் எல்லாமே நம்மளே செஞ்சு கொள்ளலாம் என்ன?
அதெல்லாம் இந்த ஓ ஓ அதெல்லாம் நம்மளே செய்யலாம்.
அறுவடைக்கெண்ட ஆள் பிடிச்சி அதுக்குரிய காசு எல்லாம் கொடுக்குற பிரச்சனை வராது இதில்.
ஓ வராது.
ஆ
ஓ அதனால் இப்போ இதைத்தான் கொஞ்சம் இப்போ இப்போ இப்போத்திய சுச்சுவேஷனுக்கு இதைத்தான் விரும்பி இருக்கிறேன் நான்.
ஆ விரும்பி இருக்கிறீர்கள்.
ஆமாம்.
இப்போ எவ்வளவு மொத்தம் இதில் நிலப்பரப்பில் செஞ்சிருக்கீங்களா? நான் பாவை
நிலப்பரப்பு பார்க்க போனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் ஏக்கர் முக்கால் ஏக்கர் வரும்.
முக்கால் ஏக்கர் நிலப்பரப்பு வரும்.
இன்னொரு இன்னொரு ஒரு அரை ஏக்கர் இன்னொரு இடத்த இப்போ நாட்டுறதுக்கு ரெடி பண்ணி கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ரெடி பண்ணி கொண்டிருக்கீர்கள். அடுத்த கட்டமாக நாட்டுறதுக்கு என்ன?
ஆமாம். அடுத்த இது ஓ இன்னொரு ஒரு இருபது நாள் டேட்.
ஆஹா
ஓ ஓ
நாளைக்குள்ளே நாட்டுவீங்க. இப்போ இந்த அரை ஏக்கர்லையும் பாவை செய்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நிற அல்லது விதை எவ்வளவுக்கு வாங்கினீங்க?
முக்கால் விதை நான் ஒரு ஃபஸ்ட்டுக்கு வாங்கினா எல்லாம் ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆஹா
வாங்கி பதியம் வச்சு நாட்டினேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சுருள் தன்மை வர அப்புறம் நீ அவங்கள கொஞ்சம் சுருள் வந்தாக்களை கொஞ்சம் பிடுங்கி பிடுங்கி போட்டு முயற்சியை விடாமல் திரும்பவும் அந்த அதே அதே இடத்துல திருப்பி நாட்டுறேன்.
ஆஹா ஆ திரும்பியும் அதுக்கு ஆ அந்த இடத்துல திரும்ப நாட்டுறீங்க, பை பருப்பு நாட்டி கொண்டே இருக்கிறீங்க இல்லைண்ணே?
ஓ ஏதோ ஒரு ஒரு தரம் தட்டுப்பட்டு அடுத்த தரம் வேண்டானும் நமக்கு கை கொடுக்கணுமன்றத.
ஆஹா ஓ அண்ணா
ஓ ஓமோ.
பண்ணுறதுக்காக திரும்ப திரும்ப அதில் நாட்டி கொண்டு இருக்கிறீர்கள். இந்த பாவை நாட்டி இப்போ இவ்வளோ காலம் நான்
பாவை நாட்டு நான் பத்தாம் மாதம் பதினஞ்சாம் தேதி கண்டு ஓ ஓ ஓ
முத முதல் நடுகைங்க நீங்கள். ஆஹா இப்போ பாவை வந்து அறுவடை செஞ்சு கொண்டு இருக்கிறீர்கள் இல்லைண்ணே?
ஆமாம்.
ஆஹா இப்போ ஒரு நாளைக்கு எப்படி அறுவடை செய்கிறீர்கள்?
இப்போ
ஒரு டேன் அடிப்படையிலையா இல்லை ஒவ்வொரு நாளுமா எப்படி அறுவடை செய்கிறீர்கள்?
நான் இப்போ செய்த பாவையும் படி பார்க்க போனால் ஒவ்வொரு நாளும் தான் அறுவடை செய்ய வேண்டிய பாவை.
ஓ
ஆனால் அந்த கொஞ்சம் அந்த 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 நேரம் அந்த கிளைமேட் பிரச்சனையால் அந்த சுருள்தன்மை வந்ததால் இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அறுவடை செய்து கொண்டிருக்கிறேன்.
ம் ம் செஞ்சு கொண்டிருக்கிறீர்கள். இப்போதைக்கு நல்ல விலை உங்களுக்கு கட்டுப்படியான விலை தானே போகுது என்ன?
விலை அமோக, இது இப்படி விலை ஒரு நல்ல விலை.
ஓ பாவம் பாவையில் நோய் தன்மை காணப்படுது என்ன?
ஆனால் பாவை தான் கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு. ஓ நோய்த்தன்மை காணப்படுது
ஓ அப்படி என்ன நோய் இந்த பாவையில் இருக்குது அண்ணா இப்போ?
பாவைக்கு. இது இது வந்து வைரஸ் நோய் தான் நினைக்கிறேன்.
ஆஹா
ஏனென்றால் இரண்டு பாவன் ஒரு ஒரு பாத்தியில் ரெண்டு பாவ பருப்பு நான் போட்டேன்.
ஓ ஓ
நான் அதில் ஒரு பாவை அப்படியே சுருண்ட தன்மைக்கு, அடுத்த பாவை அதுக்குள்ளே தான் அடுத்த பாவை நீக்கி அது நல்லா இருக்கு.
ஓ ஓ ம் ஆ மற்றது இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது என்ன?
ஓ அப்போ அதனால் அந்த சுருண்ட பாவையை மெதுவாக அவரை கழட்டி கழட்டி மெல்ல அறுத்தறுத்து அவரை எடுத்துட்டு அதே இடத்துக்கு திருப்பி விதையை போகிறோம்.
ஆஹா ஆஹா எடுக்கிறீங்க. எடுத்துட்டு இன்னும் ஒரு புது விதையை நட்டு விட்றீங்க இல்லைண்ணே?
ஓ
இப்போ இந்த வைரஸ்ன்ற இந்த சுருள் நோய் வந்தால் பாவைக்கு நம்ம வேறு எந்த ஒரு மருந்தும் செய்யலை அதுக்கு?
இதுக்கு எந்த மருந்தும் கட்டுப்படாது. இது ஒரு ஒரு கிளைமேட் பிரச்சனை தான் இது.
ஆஹா பிரச்சனை. நீங்கள் அந்த ஆ, அதிகூடிய வெயில் நேரத்தில் நடு செஞ்சதால தான் அப்படி வந்திருக்கும் என்ன?
இப்போ இனி நாட்டு ஓ ஆமாம் ஆமாம், அதுதான் இந்த உச்சக்கட்டமான விலை.
ஆஹா. விலையும் வந்திருக்கு என்ன?
ஆமாம்,
எல்லா இடமும் இதே நோய் தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா.
தாக்கப்பட்டதால இந்த விலை. இந்த இந்த அந்த டைமில் வேறு நாட்ட நாட்ட மாட்டாங்க.
ஓஹோ. ஆண்ட மாட்டாங்க.
இப்படி கொஞ்சம் நம்ம கொஞ்சம் துணிஞ்ச பாட்டி தான் நாட்டும்.
ஆ என்ன? ஓ என்ன நாட்டலாம் என்ன?
ஆமாம்.
ஆஹா. பாவக்காயில் அறுவடை செஞ்சு கொண்டு இருக்கிறீர்கள். இப்போ வியாபாரிகள் வந்து உங்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லை நீங்கள் கொண்டு வியாபாரியை கொடுக்குறீங்களா என்ன மாதிரி அது?
இல்லை, எனக்கு நான் எனக்கென்று ஒரு வியாபாரி இருக்கிறார், களுதாவளையை சேர்ந்தவர் குமார், இந்த சந்திரகுமார் சந்திரகுமார் ஓ, அவர் வந்து அவர் சொல்லுவார், ஐயா இத்தனை இன்றைக்குள்ள பாவக்காய் வெட்டணுமெண்டா வெட்டுறது தான்.
ஆஹா. ஆஹா. சந்திரகுமார் என்ன? ஆஹா. வெட்டுறது. ஆ.
ஓ, அப்போ சொல்லுவார், நாளைக்கு வெட்டணும், இல்லை நாளை இன்றைக்கு வெட்டணுமெண்டா.
ஆஹா. ஆ, நீங்கள் வெட்டுற நேரம் அவர் கொண்டு வருவார் எடுக்கிறதுக்கு என்ன?
ஓ, அவர் அவரே வந்து எடுத்து போவார் எடுத்துகிட்டு போவார்.
அவரே வந்து எடுத்துகிட்டு போயிடுவார்.
ஓ, எந்த சிரமமும் இல்லை, காசும் எந்த பிரச்சனையும் இல்லை.
அதில் எந்த சிரமமும் இல்லை உங்களுக்கு. ஆஹா. ஆஹா.
உடனே காசை தந்தோடு எடுத்து போயிடுவார்.
ஓ என்ன இப்போ நீங்கள் இந்த ஒரு பிரம்மாண்டமாக ஒரு பெரிய ஒரு பரந்த நிலப்பரப்பில் இந்த பாவை செய்து இந்த பந்தல் அமைப்பெல்லாம் செய்திருக்கீர்கள்.
ஓ ஓ,
இந்த பந்தல் அமைப்புக்கு மட்டும் உங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்கும்?
பந்தல் அமைப்புக்கு மட்டும் மேக்சிமம்
பாவை விதை வாங்கினதை தவிர பந்தல் அமைப்புக்கு
மட்டும் ஒரு இருபத் ரெண்டு இருபத்தஞ்சு கிட்ட இந்த இந்த ஓ ஓ ரெண்டுக்கு ரெண்டு கட்டி பொட்டி அப்புறம் அந்த இடைக்கிட இந்த மறுக்காலம் கம்புண்டு, அது கொஞ்சம் அது கொஞ்சம் பாவிக்கக்கூடிய கம்பு, அது ஒரு அந்த கம்பும் கொஞ்சம் எடுத்து எடுத்து நாட்டிய மர கயிறுகள் ரெண்டுக்கு ரெண்டு கட்டி ஒரு கட்டிக்கு அறநூறுவா விட்டால் முடியுது.
ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கிட்ட செலவாயிருக்கும். கட்டி போட்டிருக்கீர்கள். ஆ. ஆஹா. பாவிக்கக்கூடிய கம்பு என்ன? ஆ. ஆஹா. ஓ. ஆ. ஆ, ஒரு கட்டிக்கு என்ன?
ஒரு கட்டிக்கு ஏழு அடி ஏழு அடி உயரம், ரெண்டுக்கு ரெண்டு கட்டி ரெண்டு அஞ்சு பெரிய கொத்துக்குள்ளையெல்லாம் வெட்டி இல்லாது
ஆ. ஏழு அடி கட்டி என்ன? ஆஹா. ரெண்டுக்கு ரெண்டு கட்டி என்ன? அப்போ ஓ வெட்டையில் கம்பு வெட்டுறதுக்குரிய மாதிரி காடு கரம்பையும் இல்லை எங்களை பகுதியில் என்ன?
காடு இல்லை. ஓ ஓ
அப்போ அதுக்கு பிறகு இந்த கயிறெல்லாம் வாங்கியிருப்பீங்களா என்ன காசுக்கு?
ஓ ஓ கௌரவ வியாபாரி தான் வாங்கி தந்தவர்.
அவரே வாங்கி தந்தவர் என்ன?
ஓ ஓ ஹோல்சேல் ஹோல்சேலில் வாங்கி தந்தவர்.
ஆ மந் ஆஹா. ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா அங்கால பாவை விதையோட கிட்டத்தட்ட ரெண்டரை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். நீ வெறும் போட்ட நீங்களோ என்ன மாதிரி உழவடைச்சி எப்படி நடுகை செஞ்ச நீங்கள் ஆரம்பத்தில்?
ஓ, ஒரு உழவடிச்சு போட்டு மர பாத்தியை நான் ஆறடிக்கு ஓ ஆறடிக்கு வள இந்த சச்சரை எடுத்து பாத்தி அடித்து போட்டு பாத்தியை கொஞ்சம் இந்த பத்து லிட்டர் பத்து லிட்டர் பில் பில்லு வாளியால் ஒரு ஒரு வாளி போட்டேன் நான்.
ஓ. ஆறடி. ஆஹா. இல்லை. ஆஹா. ஆ. ஓ. பே மாட்டு ரூபா.
ஓ, மாட்டரு போட்டு இனி அவரை மண்ணால் மூடி போட்டு தண்ணி அடித்து போட்டு மண்ணால் மூடி போட்டு அதுக்கு மேலே விதையை போட்டேன்.
ஆ போட்டுட்டு. ஆஹா. ஆ. அதுக்கு பிறகு நடுகை செஞ்ச நீங்கள் என்ன?
ஓ ஓ,
ஆஹா. அப்போ நீங்கள் நேரடியாக விதையை தான் நடுகை செஞ்சதா அல்லது வேறு இடத்த நாற்று மேடை போட்டு பிடுங்கி நடுகை செஞ்சதா?
நான் மற்ற நா நாட்டு நாட்டு மேடையை போட்டு பிடிங்கி நாட்டினேன்.
பிடுங்கி தான் நட்டுன நீங்கள் என்ன?
ஓ ஓ
ஆஹா. இப்போ இந்த தம்பியும் வந்திருக்கிறார் உங்களோட தோட்டத்துக்குள்ளே மகன் அவர்.
ஓ, மகன் மகன் மகன்
ஆஹா. அவர் என்ன மாதிரி வந்தவங்களுக்கு இந்த விவசாய பணிகளில் உதவிகள் செஞ்சு கொண்டிருக்கிறவர் என்ன? அப்படி
தன் என் தன்னை விட அவர் கூடுதலான இன்ட்ரெஸ்ட் கூட விவசாயத்தில்.
இதில் விவசாயத்தில்.
படி படிப்பும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் தான், அதுலேயும் விட இன்ட்ரெஸ்ட்டில் விவசாயத்தில் இன்ட்ரெஸ்ட்.
ஆ. ஓ என்ன? ஓ விவசாயம் என்ன? நாங்கள் வளமையாக எங்கள் வீடியோக்களில் சொல்கிறது இதே விஷயந்தான். என்னென்னு சொன்னால் விவசாயம் வந்து உலகம் முழுக்க விவசாயத்தில் நாட்டம் வந்து குறைஞ்சி போகுது இந்த காலப்பகுதியில்.
ஓ
கட்டாயம் எதிர்வார இளைஞர்கள் விவசாயத்தில் ஆர்வம் கொள்ளணுமென்று தான் சொல்கிறேன் நான் இந்த வீடியோவில்.
ஓ
அதே மாதிரி இந்த அண்ணாட மகன் வந்து ஜே அண்ணாண்ட மகன் வந்து உங்களோட பேர் என்ன தம்பி?
மோனிஷன், அவர் மோனிஷன் வந்து பாடசாலைக்கு போகிற டியூஷனுக்கு போகிற நேரங்கள் தவிர்ந்த ஏனைய நேரங்களில் அவர் வந்து இந்த தோட்டத்தில் அப்பாவுக்கு விவசாய ரீதியான உதவிகளை செய்கிறதுல நூறு வீதம் பங்களிப்பு செஞ்சு கொண்டு இருக்கிறாருன்னு சொல்கிறாரு. பாவக்காயில் வந்து அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துறது வந்து இந்த பழைய என்று சொல்லுவாங்க.
ஆமாம்.
பழைய தாக்கம் பழைய தாக்கம்னு சொல்லுவாங்க.
ஓ பலாய். ஓ
நீங்கள் இந்த பழைய தாக்கத்தை எதிர்கொள்ளதில்லை
பலாயி தாக்கத்துக்கு நான் கொஞ்சம் மருந்து ரச ரசாயன மருந்து தான் கொஞ்சம் பாவிக்கிறேன்.
பாவிச்ச நீங்கள் என்ன? ஆ, அது என்ன மாதிரி கட்டுப்படுதா உங்களுக்கு?
ஓ பாவிக்கிறேன். அது கொஞ்சம் கட்டுப்படுது.
ஆஹா
கொஞ்சம் நீண்ட நாள் இடைவெளி விடாமல் ஒரு இரண்டு நாள் தப்புனா மூன்று நாள் இடைவெளியில் ஒரு கா தெளிக்கணும்.
ஆ ஆ தெளிக்க வண்டி வரும் என்ன?
தெளிக்க வேண்டிய வரும்.
ஆஹா ஆ பழைய குத்துனா அந்த காய் அப்படியே மஞ்சளாகி அழுகும் என்ன அப்படியே பழுதாக போயிடும் என்ன?
இல்லாட்டி பலாயி ஓ அப்படி குத்தி மஞ்சள் மஞ்சளாகி அப்படிதான். ஓ ஓ ஓ ஓ
இப்போ இந்த வைரஸ் நோய் வந்திருக்குதானே என்ன?
ஓ
இந்த வைரஸ் நோய்க்கு என்ன ஒரு மாற்று வழி செய்கிறீர்கள் நீங்கள்?
வைரோசிக்கு நோய்க்கு தன் கூடுதலான முயற்சி எடுத்து பார்த்தேன்.
ஓ
அது எந்த இதுக்கும் சக்சஸ் ஆகிற மாதிரி இல்லை.
இல்லை. ஆஹா
அப்போ நீ அது கிளைமேட் பிரச்சனைன்றது நானும் கொஞ்சம் அதை உணர்ந்துட்டேன்.
உணர்ந்து ஆஹா ஆ மண்ண ஆ ஓ ஓ ஆ நீங்கள் இந்த விவசாயத்தில் இப்போ எத்தனை வருடங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள்?
அப்போ நீ என்ன செய்கிற உன்னை நீ ஓ அதுக்காக நம்ம திருப்பி அவரை இது இல்லாமல் திருப்பியும் முயற்சி எடுத்து செய்து கொண்டிருக்கிறேன். நான் விவசாயத்தில் சொல்லப்போனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு வயசு எட்டு வயசுலேருந்து பள்ளி படிப்பிலேருந்து நான் விவசாயம் தான் கூடு கூடுதலான ஆர்வம்.
எட்டு வயசு அதில் இருந்து விவசாயம்தான் ஆரம்பம். ஆஹா அப்போ இருந்து விவசாயம்.
நான் விவசாயம் செய்யக்குள்ளேயும் கூடுதலாக நவீன முறையிலாம் விவசாயத்தை செய்வேன்.
ஓ எல்லா விவசாயம் செய்யக்குள்ளேயும் ஒரு வித்தியாசத்தை கொண்டு அங்கே கொண்டு செய்வீங்க என்ன?
வித்தியாசம் ஓ கொண்டான் செய்கிற கூட கூடுதலாக
ஒரு ஒரு விடயத்தையாவது நம்ம மாற்றி செஞ்சு பார்க்கணும்னு நினைப்பீங்க.
மாற்று ஓ மாற்று வழிலாம் செய்து பார்க்குறேன்.
ஓ இல்லை இது ஆகுதுண்டேன்னு ஆ
சக்சஸ் ஆகுதா இல்லை ஃபெயிலியர் ஆகுதான்றதை கூடுதலாக கூடுதலாக இந்த மாற்று வழி தான் கூடுதலாக செய்வேன்.
செய்வீங்க என்ன?
ஓ செய்து வந்த பயிர்கள் வெங்காயம், மிளகாய், கத்தரி, வெண்டி, பயத்தை இதெல்லாம் செய்து செய்து வந்த நான் கூடுதலாக அதில் கொஞ்சம் சில நேரம் வந்து பாடும், சில நேரம் கூடுதலாக லொஸ்ட்டும் கூடுதலான இந்த அப்போ நமக்கு கூடுதலான பயன் கூட
ஓ ஓ ம் ஓ ஓ ஓ ம் ம் ஆ சில நேரம் ஓ ஓ ஓ இப்போ என்னென்றால் உலகம் முழுக்க இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து எதிர்நோக்கிற பிரச்சனை வந்து இதுதான். தொடர்ச்சியான வருமானம் உறுதிப்படுத்தப்படாது.
ஆ பட ஆமாம் அது
இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கு உலகத்திலே முதலாவது பணக்காரன் விவசாயியாக தான் இருப்பான்.
ஓமாம்
அதனால் விவசாயி அவ்வளோ கஷ்டப்படுவான், அவ்வளோ தன் நேரத்தை வீணாக்கி வீணா இந்த விவசாயத்துக்காக செலவழிப்பான்.
ஓ
ஆனால் அதுக்குரிய ஊதியம் அவனுக்கு ஒரு காலத்துலேயும் கிடைக்கிறல்ல, எப்பயோ இருந்து போட்டு ஒரு சுற்றில வந்து வந்து படும் அந்த மாதிரி.
கிடைக்கிறல்ல சுற்றில வந்து படும் படும்.
இப்போ இந்த பாவை செய்கையில் ஈடுபட்டிருக்கிறீர்கள், இன்னும் எவ்வளோ காலத்துக்கு இந்த பாவை இருக்கும்? இந்த அதுக்கு பிறகு இந்த இடத்துல ஏதாவது இதே பந்தலை பயன்படுத்தி வேறு ஏதும் பயிர் செய்கிற ஐடியாவும் இருக்கா உங்களுக்கு?
நான் இந்த பாவை இப்போ இப்போ பாவை இது விடு இந்த வெட்டத்துக்கு பிறகு கொஞ்சத்துக்கு பிறகு ம- மறுதரம் இந்த விட வரிப்பிக்க வரிப்பிக்க இதே இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் நிலத்தை கொஞ்சம் பண்படுத்தி திருப்பி கொத்தி கொத்தி நல்லா மண்பட்டியாலாம் கொத்தி, ஏன்டா உழவடிக்க இயலாது உழவடிக்க இயலாது.
ஓ ம் ஓ ஆஹா ஓ கொத்தி போட்டு உழவடிக்கல அது நீ என்ன? ஆஹா ஓ ஓ வரிப்பிக்கா.
அப்போ மண்பட்டியால் கொத்தி நீட்டுப்பா அந்த வரிப்பிக்க வரிப்பிக்க கொஞ்சம் நாட்டணும் ஐடியா எடுத்திருக்கேன். இதில் இதே பந்தல்.
ஆ இந்த பந்தல் முழுக்க பந்தல் முழுக்க வரிப்பிக்க நாட்டணும்னு வைக்கிறீர்கள்.
ஓ இதே பந்தல். ஓ ஓ ஓ பந்த பீக்க நாட் நாட்டு அடுத்த இது அப்புறம் அடுத்த வளவிரிக்கி அதுக்குள்ளே திருப்பி அடுத்த கோடைக்கு நாட்டக்கூடிய பள்ள வளவிரிக்கி பாவை பா பாவை தான் ஃபுல்லாக பாவையெல்லாம் நிற்பேன் நான்.
ஆஹா ஆ ஐடியா பிளான் வச்சிருக்கிறேன். ஆ ஆ என்ன பயிர் வைக்கிற ஐடியா இருக்குது? பாவை வைக்கிறேன்றீர்கள். பாவை நிற்கணும்.
ஓ பாவை எந்த நாளும் வெட்டி கொண்டிருக்கணும்.
ஆ என்ன? ஓ வேண்டா. ஓ மென ஆ சொல்லியோ ஒரு நம்ம விவசாயம் ஒன்று செய்யணும்னு முடிவெடுத்த ஒரு பயிரை அதை செஞ்சு ஆகணும் நம்ம.
ஓ அது வெற்றியோ தோல்வியோ அது பிறகுதான் பார்க்குறேன். ஓ செஞ்சே ஆகணும், உறுதியாக செய்து பார்க்கணும்.
என்ன என்னன்னு சொன்னால் நமக்கு விலை கிடைக்குதோ இல்லையோ, நோய் வருதோ, அதெல்லாம் நாங்கள் பார்த்த விவசாயம் செய்யலாது.
எதிர்பார்க்க ஆ அதெல்லாம் பார்த்து நாம் ஒன்றிலையும் விவசாயம் செய்யலாம்.
அதெல்லாம் பார்த்து விவசாயம் செய்யலாது செய்யலாது.
நாம் வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு தான்.
வீரனுக்கு தான்.
இப்போ இந்த முந்தி போகிறவனும் அந்த கோட்டில் கால் வைக்கிறவன் ஒரு துணிஞ்சு தான் அதை கொண்டு இந்த கா கால் வைக்கிறான்.
ஓ ஓ கொண்டு கொடுவான்.
ஓ நான் ஓடுவேன்ன்றது.
ஓ ஓடுவேன் என்ற நம்பிக்கை தான்.
அவன் கடைசியாக போனாலும் அவன் வீரன் தான், வீரன் தான்.
அவன் தான் வீரன் தான். ஏன்னா ஓடி முடிச்சான்டா அவன் வீரன் தான்.
முந்தி போனாலும் வீரன் தான்.
ஏன்டா அவனை ஓடி முடித்தாலும் அவன் வீரன் தானே, வீரன் தான்.
ஆ வீரன் தான்.
ஆ அது வந்து நாங்கள் அதை அதுக்கு நாங்கள் இது நட்டம் வருமான்னு சொல்லியெல்லாம் பயப்பட தேவையில்லை, பயப்படவும் கூடாது விவசாயம் செய்கிறார்கள்.
அதனால் நாம் விவசாயம்ன்றது ஒரு ப அதுதான் நம்மளோட பழைய இந்த ப பழமொழி இருக்கு, கடமையை செய் பலனை எதிர்பாராதே.
ஓ பலன் எதிர்பாராது. ஓ மேன நம்ம நம்மளை வேலையை செஞ்சுவோம், ஆண்டவன் நினைச்சா தருவான்.
நம்மட கடமையை செய்வோம். ஓ ஆண்டவன் நினைக்கிறோம்.
என்ன ஆனால் மண்ணை நம்பி செய்கிற தொழில் இது.
ஓ அது எப்போதும் கிடைக்கும். எப்போ இருந்தும் இந்த இந்த முறையிலாட்டி அந்த அடுத்த முறை நாள் கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும், எப்பயோ கிடைக்கும், அடுத்த முறையாவது கிடைக்கும். ஓ மேனே ஓ மேனே ஓ ஓ இப்போ இந்த பாவை நடுவு செஞ்சிருக்கலன்னா இது என்ன இன பாவை என்ன இது?
இப்போ பூமாதேவி அந்த அளவுக்கு நம்மளுக்கு அவ கைவிட நம்மளை கைவிட மாட்டாங்க. இது நம்மட மாயா அண்டு மாயா கைபிரிட் கைபிரிட்டோ அதான் படுத்து நாட்டிக்கன்.
ஓ மாவா மாயா ஹைப்ரிட். ஹைப்ரிட் வந்து ஓ
பிறகு அதுக்கு பிறகு திருநெல்வேலி இப்போ எடுத்துக்க வச்சிருக்கிறோம்.
ஆ
இப்போ திரும்பி இவர் இப்போ என்ன சுருண்டதுக்கு திருப்பி திருநெல்வேலி நாட்டுறோம்.
திருநெல்வேலியா நாட்டி வருது இல்லைண்ணே?
இப்போ திருப்பி நாட்டி வரோம்.
ஆ ஆ
திருநெல்வேலிக்கு பா கொஞ்சம் நீளமான காயோ இது கொஞ்சம்
நீளமான காய் என்ன? ஆ இது மாயா ஹைப்ரிட் ரெண்டும். இது வந்து இந்த மெழுகு பாவை என்ன? மு மெழுகு பாவை இது என்ன?
ஓ மெழுகு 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 பாவை. ஓ முள்ளு பாவை இல்லை மெழுகு மெழுகு பாவை.
ஓ முள்ளு பாவை இல்லை, இது மெழுகு பாவை. ஆ ஆ ம் ம் அப்போ நாங்கள் இதுக்குள்ளே இருக்கிற இந்த காய் தான் இந்த இனத்திர வளர்ச்சி என்ன?
இது
ஆ இன்னும் பெருக்கும் என்ன?
இல்லை இல்லை இன்னும் போய் பெருக்கும். இது இன்னும் பெருக்கும்.
ஆ நீங்கள் இப்போ காலையில் காய் வெட்டிட்டீங்கல்ல என்ன?
காலையில் காய் வெட்டிட்டேன்.
வெட்டிட்டீங்கல்ல?
பிறகு மறுதினம் இப்போ காய் கொஞ்சம் இந்த கடுமையாக பெருக்க விடல மழைக்கு நீ அதனால ஓ விலை
ஆ ஆ ம் ம் ஆ மழையும் மற்ற விலையும் அதிகமாக இருக்கிறதால அந்த களவுகளும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் என்ன?
ஓ ஆமாம். அதுக்காகத்தான் மூ இந்த ஆக்களை கொஞ்சம் பிஞ்சு தன்மையில் வெட்டுறேன்.
ஓ பார்த்து பார்த்து நாங்கள் வட்டி வட்டி நாங்கள் குறைச்சி கொண்டே இருக்கணும்.
ஓ ஓ விலையும் கொஞ்சம் கூட, மாசமும் அப்படி மாசம்.
ஓ மேன ஆசமோ அது அணி என்ன?
ஓ
ஆஹா
நீ எல்லாருக்கும் ஒரு ஆசை வருமே பிச்சிருவாங்கன்றதுக்காக கொஞ்சம் பிஞ்சு தன்மையில் வெட்டுறேன்.
ஓ மேன நீங்கள் இப்போ இந்த பாவை செஞ்சிருக்கிற இது வந்து அரை ஏக்கருக்கு கூடுதலான நிலப்பரப்பு என்னென்ன முக்கால் ஏக்கருக்கிட்ட செய்திருக்கிறீர்கள்.
ஓ, முக்கால் ஏக்கர். ஓ,
இந்த முக்கால் ஏக்கருக்குள்ளேயும் எத்தனை பாத்தி பாவை இருக்குண்ணா இப்போ இதுக்குள்ளே?
இதுக்குள்ளேயும் மொத்தமாக ஐநூற்றி ஐம்பது ரூ.
ஐநூற்றி ஐம்பது பாத்தி. ஒரு பாத்தியில் எத்தனை பாவை மரங்கள் செடிகள் இருக்குது?
ஓ, இரண்டு.
இரண்டு செடி இருக்குது.
ஓ,
ஆஹா, ரெண்டு ரெண்டா ஐநூற்றி இருபது பாத்தியிலையும் ஆயிரத்தி நாற்பது, ஐநூற்றி ஐம்பதுண்டா ஆயிரத்தி நூறு பாவை, ஆயிரத்தி நூறு பாவை இருக்குது.
ஐநூற்றி ஐநூற்றி ஐம்பது ஆயிரத்தி நூறுரூவா இருக்கு.
என்ன நீங்கள் ஒரு பெரிய ஒரு முதலீட்டில் இந்த ரெண்டுக்கு ரெண்டு கட்டி வாங்கி நடுக செஞ்சிருக்கிறீங்க.
ஓ ஓ
பெரிய ஒரு தொகை, ரெண்டு லட்சத்தி இருபதினாயிரம் ரூபாயண்டா பெரிய ஒரு செலவு தானே விவசாயத்தில்.
ஓ
அதே மாதிரி கயிறும் வாங்கி கட்டியிருக்கிறீர்கள்.
ஓ
இந்த மரமும் இந்த கயிறும் கிட்டத்தட்ட எவ்வளோ காலத்துக்கு உங்களுக்கு, அல்ல எத்தனை பயிரை திரும்ப திரும்ப நடுக செய்கிறதுக்கு உங்களுக்கு இது?
இதை நாம் இந்த ரெண்டுக்கு ரெண்டு கட்டியை ஒரே இடத்தை நடு நட்டனமாய் வை வைத்தமென்றால் அந்த அடியால் இறக்க பார்ப்பார்.
ஆ ஐயா ஓ ஆ ஆ
அப்போ இவர் என்ன செய்யணும் அப்படின்னா, இவருக்கு திரும்பி நான் இதே இடத்துல முருங்கை மரத்தை திரும்பி நட்டித்து இவரை பிடுங்கி இவரை எடுத்து எடுத்துட்டு திரும்பி இவரை அந்த எங்களுக்கு குளமன்றி அங்கே கொண்டு திருப்பி நாட்டணும்.
ஓ ஓ ஆ இவரை பிடுங்கி ஆ ஆ ஆ ஆ ஆ குளம் ஆ ஆ ஆ
நீ திருப்பி நாட்டக்குள்ள திரும்பி இந்த இந்த நிலத்துக்குள்ள நாட்டின அடியை மேற்பக்கம் மேலே வர அடிக்கு போகணும்.
மேல் மேலே வரணும். மேலே இருக்கிறத அடியில் போகிற மாதிரி மாற்றி நாட்டுவீங்க என்ன?
ஓ ஓ அடி கொஞ்சம் அந்த கொஞ்சம் அப்படி இருக்கும்.
அடி இறக்காமல் இருக்கும் என்ன? இறக்காமல் இருக்கும். அப்போ அப்படி செய்தலன்னு சொன்னால் ஒரு மூன்று தடவை என்றானா செய்யலாம் என்ன?
இவரை
மூணு ஆ ஆ
இல்லை அப்படின்டா மேக்சிமம் ஒரு ஒரு கிட்டமுட்ட ஒரு மூன்று நாலு வருஷம் இழுக்கலாம், அதில் மாற்றம் இல்லை.
நாலு வருஷத்துக்கு இழுக்கலாம் என்ன? இழுக்கலாம் என்ன?
ஓ,
ஆனால் கயிறு கொஞ்சம் அடிக்கடி அடி மாற்ற வேண்டி வரும் என்ன? அப்படியா?
கயிறு பெரும்பாலும் ஒரு ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம் இழுக்கும்.
ஓ, இத்து போகிற ஆளை எடுத்து போட்டு திருப்பி ஆள் புது போ
ஆ ஓ அதுக்கப்புறம் அது ரெண்டு வருஷம் வந்தாலும் முழுதையும் மாற்ற வேண்டி வராது என்ன?
வராது. ஓமாம்.
இடையிடையே பார்த்து டேமேஜ் ஆனதில் விற்று போன கயிறுகளை மாற்றிட்டு நாங்கள் தொடர்ச்சியாக வேறு பீக்க அதுகளெல்லாம் செய்யலாம்.
ஓ ஓ ஓ
ஏனன் பாவ தோட்டத்துக்குள்ளே ஒரு களை கட்டுப்பாடை நீங்கள் ஒரு உங்களோட உங்களுக்கே உரித்தான ஒரு தொழில்நுட்பத்தில் கட்டுப்படுத்துகிற மாதிரி எனக்கு தெரியுது.
ஓ ஓ
அதை பற்றி சொல்லுங்களேன்.
நான் கூடுதலாக இந்த எனக்கு எந்த இரவையில் தூங்கும் போதும் இந்த விவசாயத்தில் மெயின் தான் வேலை வேலை செஞ்சு கொண்டிருக்கும்.
ஓ அது ஒரு சிந்தனை தான். ஓ
அப்போ அதனால் இந்த களைகள் வந்து புல்லு பிடுங்கிறது கூடுதலான செலவு போகிற.
ஆ ஆ ஆ
அப்போ அந்த அளவுக்கு இப்போ ஆட்களும் பிடிக்க இயலாது.
ஓ
அப்போ அதனால் அது கடும் கஷ்டம், கடு கூடுதலான செலவு போகுது.
ஆஹா
அப்போ ஜோதி ஜோதிச்சு அதுக்கு என்ன செய்யற, பிடுங்க பிடுங்க திருப்பி திருப்பி குஞ்சு குஞ்சு புல்லாக முளைச்சி கொண்டே இருக்கு.
திரும்ப முளைச்சி கொண்டே தான் இருக்குது.
ஓ ஓ
ஓ அதுக்குரிய கூலி ஆள் கூலி எல்லாம் போய் கொண்டே இருக்கும்.
ம் கூடுதலான செலவு போய் கொண்டு மாற்று வழி செய்யணும் போட்டு என்ன மம்பட்டி எடுத்து மெதுவாக மேலால ஆக்களை புல்லை வலிச்சு வலிச்சு அப்படியே அமைச்சு கு நாலு வாத்தி கடையில் வலிச்சு குமிச்சிடும்.
இப்போ அதுக்கு ஒரு மாற்று வழியை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஆ ஆ ஆ புல்லுகளை வலிச்சு வலிச்சு இப்படி நடுவில் குமிக்கிற, நாலு பாத்தி கடையில் நாலு பாத்தி கடையில் குமிக்கிறீங்க. ஆ குமிச்சி போட்டு
குமிச்ச உடனே உள்ளுக்குள்ளே இருக்க புல்லு முழுதும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் இடைவெளியில் ஆக்கள் உள்ளுக்கு இருக்காங்க அவிஞ்சிருவாங்க, பசிலே வாயிருவாங்க.
பத்து நாள் அவிஞ்சு பசலையாக போயிடும். ஆஹா ஆ தண்ணியாலே குத்தி கலைச்சி விட்றேன் கலைச்சி விட்டா சரி, அதே அது பசலையாக போயிடும்.
திரும்பி நாம் மம்பட்டி எடுத்து இல்லாட்டி நம்ம அடிக்கிற த தண்ணி வயராலையும் களைச்சி விடலாம். இல்லாட்டி மம்பட்டியால் சும்மா ரெண்டு வெள்ளம் களைச்சி விட்டா திருப்பி சரி திரு பசிலையாக போயிடுவார்.
அவ
திருப்பியும் முளைச்சாருண்டா ஒரு ரெண்டு மாதம் அப்படி வந்தாலும் திருப்பி ஒருக்கா வலிச்சு விட்றேன், குமிச்சு விட்டா சரி.
ஆ திரும்பியும் வலிச்சு குமிச்சு விடுங்க. மிக ஒரு சிறந்த ஒரு முறை என்னது, செலவு இல்லாமலுக்கு நாங்கள் உரமாயும் மாற்றிடுவோம் இந்த புல்லுகளை.
ஓ ஆமாம், அது அது இந்த இது ஓ அது ஓ, நம்ம இயற்கை பசலை
ஓ நைட்ரஜன் கூடுன ஒரு இது தானே ஏன்னா இள வளம் வளர்ந்து வர இளம் புல்லுகளை வந்து இப்படி மண்ணில் நாங்கள் குமிச்சு வச்சுட்டு அதை ஒரு பத்து பதினஞ்சு நாளில் அவர் இறந்ததுக்கு பிறகு திரும்ப களைச்சி பரவி விட்டோம்னு சொன்னால் அந்த புல்லில் இருக்கிற நைதரசன் எங்களோட பயிருக்கும் உரமாக போயிடும்.
ஆ பயிருக்கும் ஓ உரமாக போயிடும்.
அதே நேரத்தில்
அதுக்கு மேலே எங்களோட நிலத்திலிருந்த பசலை தான் அவர் சாப்பிட்டவர். அப்போ நம்ம அவரை பசலை ஆக்கிடுவோம், அவரை பசலை ஆக்கிவிடுவோம்.
அது அணி என்ன அவரை பசலை ஆக்கி விடுவோம் நம்மட நிலத்துக்கு. ஓ, அதுதான் வேலை என்ன, இது நல்ல ஒரு தொழில்நுட்பம் இது என்ன.
ஓ ஓ
அது சரி. ஓ, என்னன்னு சொன்னால் இப்படி தானே விவசாயிகள் வந்து களை எடுக்கிற செலவு அதிகமாக இருந்துச்சு, களை எடுக்கிற செலவு அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
அப்படி ஆ ஓ
அப்போ நாங்கள் இப்படியான புது புது முறைகளை நாங்களே சிந்திக்கணும் என்ன, நாங்களாக தான் இதுகளை முடிவு எடுக்கணும்.
ஆமாம், சிந்திக்கணும்.
இதை ஒருவரும் வந்து சொல்லித்தர மாட்டாங்க.
இவரை இவர் நம்ம பள்ளியில் படிக்கக்குள்ளேயே நம்மளுக்கு ஓரளவு அவங்க அந்தந்த பாடங்களை தான் சொல்லி தருவாங்க.
ஆ ஆ ஆ ஓ ஓ செய்யுங்க, இப்படி தான்.
இப்படி இதுகளை கற்றுத்தர மாட்டோம். இதை நம்மளோட மூளையே மூளையை சிந்திக்க.
ஓ, நம்மளா சிந்திக்கி நம்மளா செய்கிறது விடயம்தான் இது.
ஓ சரி ஓ சரி ஓ ஓ
ஓ, அப்போ அதுவும் எங்களுக்கு ஒரு லாபகரமான வழியாக வந்து சேரும் என்ன.
ஓ ஓ ஓ
ஆஹா ஆ. உங்களோட யூடியூப் சேனலுக்கு இவ்வளவு நேரமும் உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களோட உங்களோட நுட்பங்கள் சம்மந்தப்பட்ட விடயங்கள், உங்களோட பாவத்தோட்டங்கள் இதுகளை பற்றிய தகவல்களை எங்களுக்கு பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி அண்ணன்.
ஓ ஓ நன்றி நன்றி.
வணக்கம்.
ஓ.